நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஒரு புதிய முயற்சியாங்க. நம்ம இப்ப போன ஜென்மத்துல நம்ம என்னவா பிறந்திருக்கலாம், அப்பப்ப நமக்கு ஒரு டவுட் வருங்க. நம்ம ஏங்க இவ்வளோ படாத கஷ்டப்படுறோம், நம்ம போன ஜென்மத்துல ஏதாவது பாவம் பண்ணியிருப்போமா, அவங்க நல்லா இருக்காங்களே, அவங்க போன ஜென்மத்துல ஏதாவது புண்ணியம் பண்ணியிருப்பாங்களா, இந்த மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில சமயம் பாருங்க, நமக்கு கனவுல ஒரு ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போன மாதிரி வரும். ஆனா அந்த இடத்துக்கு இந்த ஜென்மத்துல நம்ம போயிருக்க மாட்டோம். ஒரு இடத்த வந்து நம்ம பார்த்திருக்க மாட்டோம் நம்ம நேர்ல. ஆனா டிவில காமிக்கும் போது பாருங்க, நம்ம இந்த இடத்த நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நமக்கு அடிக்கடி நடந்திருக்கும். ஏன்னா எனக்கும் நடந்திருக்கு. இப்ப வந்து இதை வச்சு பேஸா வச்சு நான் யோசிச்சேன், நம்ம எதனால நமக்கு இந்த மாதிரி இது ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு நம்ம வச்சு பார்க்கும்போது, போன ஜென்மத்துல நம்ம வந்து என்னவா பிறந்திருந்தா இந்த ஜென்மத்துல நமக்கு கிரகங்கள் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பேஸா ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு, அதாவது லக்னம்லாம் நம்ம எடுக்காம ஒரு ராசி கட்டத்துல இந்த கிரகம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம போன ஜென்மத்துல நம்ம இந்த மாதிரி பிறந்திருப்போம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். போன ஜென்மத்துல நம்ம யாரா பிறந்திருப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வரிசையில நம்ம இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் அப்படியே ரொம்ப ஃபேமஸான ரைட்டர்ஸ் இருப்பாங்கங்க. அவங்களோட நாவல்கள் ஆகட்டும், அவங்களோட எழுத்துக்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புரட்சிகரமா இருக்கும். ரமணிச்சந்திரன் ஒரு அம்மா இருந்தாங்க. நாங்களாம் காலேஜ் படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க கதையெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி நிறைய ஃபேமஸான எழுத்தாளர்கள் ஆகட்டும், அது மட்டும் இல்லாம ஆடிட்டிங்ல மிகப்பெரிய பேர் புகழ் கொண்ட ஆடிட்டர்ஸ் ஆகட்டும், அது மட்டும் இல்லாம லாயர்ஸ், குறிப்பா ஜோதிடத்துறைங்க. எங்களோட துறையில வந்து எல்லா ஜோதிடர்களும் இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகுறது இல்லை. முக்கியமான நிறைய கொஞ்சம் பேர்கள் மட்டும்தான் வந்து இந்த துறையிலையும் ஃபேமஸா இருக்காங்க. அப்ப ஜோதிடத்துறையில, பத்திரிகை துறையில, மீடியால ஒரு ஆடிட்டரா, ஒரு அக்கௌண்டண்டா, ஒரு கணக்கு டீச்சரா, இந்த மாதிரி விஷயங்கள்ல யாரெல்லாம் தன்னோட முழுமையான திறனை படிச்சு இந்த ஜென்மத்துல வந்து சாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்க சாதிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இந்த மிதுனத்துல புதன், மிதுனம்ல புதன், மிதுனத்துல புதன் என்னங்க ஆட்சி. அப்ப மிதுனத்துல ஆட்சி ஆகவும், அதே மாதிரி கன்னியில வந்து பாருங்க ஒரு ஸ்பெஷலு, கன்னியில புதன் பகவான் ஆட்சியாகவும் இருப்பாருங்க, உச்சமாகவும் இருக்காரு. இங்க மூலத்திரிகோண வீடாகவும் இருக்கு. மூலத்திரிகோணம்.
இப்ப ஒரு ராசி கட்டத்துல நம்ம லக்னத்துல நம்ம எதுவும் வச்சு பார்க்கலீங்க. ஒரு ராசி கட்டத்துல ஒருத்தருக்கு மிதுனத்துல புதன் இருந்தாலோ இல்ல கன்னியில புதன் இருந்தாலோ இவங்க பாருங்க நான் சொன்ன வேலைகள்ல இருப்பாங்க. அதாவது அக்கௌண்டண்டா, ஆடிட்டரா, இல்ல ஒரு பேங்க் எம்ப்ளாயியா. முக்கியமா பாருங்க, இப்ப நிறைய பேங்க் எக்ஸாம் எழுதுறாங்க, அதுல எல்லாத்தாலையும் சக்சஸ் பண்ண முடியல. ஒரு சிலருக்குலாம் ரொம்ப பாயிண்ட்ல மார்க் கம்மியாகுது, அதனால வேலை கிடைக்கல. அதனால யாரெல்லாம் பேங்க் எம்ப்ளாயியோ ஆடிட்டராவோ ஒரு நல்ல லாயராவோ ஒரு எழுத்தாளரோ இருந்தாங்க அப்படின்னா, ஒரு நல்ல சிறந்த ஜோதிடரோ இருந்தாங்கன்னா அவங்களோட ஜாதகத்துல இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. இப்ப யார் யாரெல்லாம் வந்து நான் நல்லா ஆடிட்டர் ஆகணும், என்னால ஆக முடியலைங்க, எக்ஸாம்ல என்னால சரியா கிளியர் பண்ண முடியல, நான் நிறைய ஜோதிடம் கத்துக்கிட்டேங்க, 10 வருஷமா 15 வருஷமா புதுசு புதுசா படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனா முழுமையா என்னால ஜோதிட தொழிலை பண்ண முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களாகட்டும், அதே மாதிரி பேங்க் எக்ஸாமுக்காக நான் நிறைய தடவை எக்ஸாம் எழுதி பாயிண்ட்ல மார்க் போகுதுன்னு நினைக்கிறவங்களாகட்டும், ஒரு நல்ல வக்கீலாக நிறைய படிச்சிருக்கேன், பிஜி வரைக்கும் படிச்சிருக்கேன், ஆனா என்னால போய் கோர்ட்ல வந்து வாதாட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், நான் எவ்வளவுதான் எங்க மாமாவுக்கு வந்து நல்லது பண்ணாலும் அவர் எனக்கு வந்து என்னை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைச்சு மாமன் உறவை பத்தி கவலைப்படுறவங்களாகட்டும், இவங்களுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், போன ஜென்மத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான தவறுகளை பண்ணியிருப்பாங்க அப்படின்னா முதல்ல கிரக அமைப்பு பார்க்கலாம். இவங்களுக்கு மீனம்ல புதன் வந்து இருப்பாருங்க, புதன் வந்து நீசம். அப்ப போன ஜென்மத்துல யாரெல்லாம் வந்து ஒரு நல்ல லாயராவோ ஆடிட்டராவோ நல்ல பிசினஸ் மேனாகவோ நல்ல ஒரு பத்திரிகை துறையில நல்ல விஷயங்களை இந்த உலகுக்காக கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் புதன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் மூலத்திரிகோணமாகவும் இருந்து இந்த ஜென்மத்திலையும் அந்த துறையில ரொம்ப சக்சஸ் ஆவாங்க. யாருக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல ஆடிட்டர் கனவு நிறைவேறல, பேங்க் எம்ப்ளாயி ஆக முடியல, ஒரு நல்ல நிறைய படிச்சிருந்தும் ஒரு jothidar ஆக முடியல, ஒரு அரசாங்க டீச்சர் கணக்கு டீச்சர் ஆகணும்னு நினைக்கிறேன் முடியல அப்படின்னு ஃபீல் பண்றவங்களா போன ஜென்மத்துல இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில்ல முறையாக இல்லாமல் தவறு பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் அந்த அவங்களோட ஜாதகத்துல மீனத்துல புதன் இருப்பாருங்க, நீசமாயிருப்பாரு. அப்ப இந்த ஜென்மத்துல இவங்களுக்கான கவலைக்கான காரணம், இவங்களுக்கான தேடல் எதுவா இருக்கும் அப்படின்னா ஆடிட்டர் ஆகணும், பேங்க் எம்ப்ளாயி ஆகணும், நல்ல பிசினஸ் மேன் ஆகணும், பத்திரிகை துறையில வரணும், மீடியால வரணும், இந்த மாதிரியான ஒரு கனவு இவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. இப்ப சரிங்க, நான் இதெல்லாம் ஆகணும், எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க, சாதிச்சே ஆகணும் அப்படின்னு கனவோட இருக்கேன், ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா இதுக்கான ஒரு வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குங்க. அது எப்படின்னா காலச்சக்கர வாஸ்துப்படி நம்ம வந்து வாழ்வியல் பரிகாரம் சொல்றோம்.
என்ன காலச்சக்கரம் அப்படின்னா, யாரெல்லாம் வந்துட்டு பெரிய பிசினஸ், நீங்க பிசினஸ் மேன் ஆகணுமா, யாரெல்லாம் பெரிய பிசினஸ்ல சக்சஸ் ஆயிருக்காங்களோ அவங்க இன்டர்வியூவை பாருங்க. அடிக்கடி யூடியூப்ல இல்லைன்னா டிவியில பாருங்க. அவங்க நிறைய சக்சஸ் பண்ணவங்க வந்து நிறைய புக்கு எழுதியிருப்பாங்க. அந்த புக்ஸை வந்து அவங்களோட ஆட்டோபயோகிராஃபியை படிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் jothidar ஆகணும், நல்லா ஃபேமஸான jothidar ஆகணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த மிகப்பெரிய ஜோதிடர்களோட வீடியோவை நீங்க வந்து அடிக்கடி பாருங்க. இப்ப புதன் வந்து ஆட்சியும் உச்சத்திலையும் இருக்கும்போது நீசத்துல இருக்கும்போது எப்படி பலன் பார்த்துட்டோம். நியூமராலஜி வைஸ் வச்சும் நம்ம வந்து போன ஜென்மத்துல அவங்க என்னவா இருந்திருப்பாங்க, இந்த ஜென்மத்துல அவங்க எதை தேடி வந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போங்க. ஒருத்தர் 1/5/1978 பிறந்திருக்காருங்க. அப்ப இந்த தேதி கூட்டும் போது இவங்களோட பிறப்பு எண் என்னங்க? 1. இது எல்லாத்தையும் கூட்டும் போது என்ன வருது அப்படின்னா 31 வருது. அப்ப 3 + 1 4. 4 இந்த தேதியோட கூட்டும் போது என்ன வருதுங்க? 1. 4 + 1 5. 5ங்கிறது என்ன நம்பருங்க? புதனோட நம்பர். ஓகே, இப்ப இந்த உதாரண ஜாதகத்துல இவருக்கான நம்பர் அப்படிங்கும்போது 5 புதன் வந்துருதுங்க. இவரோட பிறப்பு ஜாதகத்துல புதன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மீனத்துல புதன் நீசமாயி ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப இவர் வந்து என்ன தொழில் பண்றாரு அப்படின்னா, இவர் வந்து ஒரு பிரைவேட் பேங்க்ல ஒரு டெம்பரவரியான ஒரு போஸ்ட்ல இருக்கார். ஆனா இவருக்கான தேடல் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல கவர்மெண்ட் பேங்க்ல ஒரு கவர்மெண்ட்ல ஒரு நல்ல சம்பளத்துல ஒரு ஃபுல் டைம் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கறதான் இவரோட கனவுங்க. அதுதான் இப்ப என்ன சொல்ல வரோம்னா, போன ஜென்மத்துல இவரு புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சரியா நடந்துக்காதனாலதான் இந்த ஜென்மத்துல அவருக்கு இந்த மாதிரி ஒரு டெம்பரவரியான ஜாப் கிடைச்சி அவரோட தேடல் வந்து என்னவா இருக்குங்க, ஒரு பர்மனண்டான ஒரு பேங்க் ஸ்டாஃபா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப இவரு என்ன பண்ணுனாருன்னா, இவரை வந்து ஒரு பெர்மனண்டான எம்ப்ளாயியா மாறுறதுக்கான வழி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காலச்சக்கர வாஸ்துப்படி அவர் வந்து தன்னை வந்து இயக்கிக்கணும். அப்ப காலச்சக்கர வாஸ்துப்படினா அடிக்கடி பெர்மனன்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய அந்த பேங்க் எம்ப்ளாயீஸை பார்க்கறது, பேங்க் உயரதிகாரிகளை அடிக்கடி போய் பார்க்கறது, பேங்க் எக்ஸாம் வந்து கொஞ்சம் வந்து ப்ரிப்பேர் பண்றக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்றது. அதே மாதிரி நான் ஜோதிடத்துறையில நல்லா பெருசா ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க பெரிய பெரிய ஜோதிடர்களோட வீடியோ, அவங்க கிளாஸஸ் ஏதாவது நடத்துனாங்கன்னா அந்த கிளாஸஸை போய் அட்டன் பண்றது. இப்போ நிறைய ஜோதிட மீட்டிங்லாம் நடக்குதுங்க, அந்த மாதிரி மீட்டிங்ல போய் கலந்துக்கிறது. அதே மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னு பிஸ்னஸ்ல புதன்னா பிஸ்னஸ்ங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்லாம் பாருங்க, அவங்களோட ஜாதகத்திலையும் இந்த மாதிரி புதன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் தான் இருப்பாருங்க. அவங்களோட கூட்டுத்தொகை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 5 அப்படிங்கிறதுல முடிகிறதா இருக்கும்.
அப்ப பெரிய பிஸ்னஸ் மேனை வந்து போய் அடிக்கடி மீட் பண்றது, அவங்க எப்படி வந்து அவங்க சக்சஸ் ஆனாங்க அப்படிங்கிற சக்சஸ் ஸ்டோரி நிறைய யூடியூப்ஸ்ல இருக்கும், அதை வந்து அடிக்கடி பார்த்துக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருப்பாங்க, அதை வந்து படிக்கிறது. மீடியால ஃபேமஸ் பீப்புள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் பார்க்கறது. பத்திரிகை துறையில ஃபேமஸா இருக்கிறவங்க, எழுத்துத்துறையில ஃபேமஸா இருக்கிறவங்களெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் அவங்கள மாதிரியே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வழிபாட்டு பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதனுக்கு உண்டான தெய்வம் பெருமாளுங்க. பெருமாளை புதன்கிழமை புதன் ஹோரையில போய் தவறாம பாருங்க. அது என்னங்க புதன் ஹோரை? நீங்க இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னா புதன்கிழமை காலையில சூரிய உதயத்துல இருந்து 1 மணி நேரம், அதுக்கப்புறம் மதியம் 1 to 2 இது வந்து புதன் ஹோரை. அதே மாதிரி புதன்கிழமை நைட்டு 8 to 9 புதன் ஹோரை. இந்த நேரத்துல பெருமாளுக்கு ஒரு 4 துளசி செடி துளசி இலையாவது சமர்ப்பிச்சுட்டு அவர்கிட்ட உட்கார்ந்து நான் என்னவாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரேயர் வச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம புதன் அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம பண்ணக்கூடிய படிப்புக்கான உதவியும் புதனோட அம்சம். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. அதுவும் உங்களோட கனவை வந்து அடையறதுக்கு ஒரு காரணமாக அமையும்.